என் இனமான தமிழ் சொந்தங்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் பறையர் பேரின உறவுகளுக்கும் வணக்கம். சமீபத்தில் மனித விரோதியான RSS அவருடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு பேரணியை நடத்த முற்பட்டார்கள். அதனை தடுக்கும் விதமாக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு மனித சங்கிலி சமூக நல்லிணக்க பேரணியை ஒன்று நடத்தி முடித்தார்கள். அதற்காக ஒட்டுமொத்த பறையரின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி எதற்கு என்றால், அண்ணன் சீமான் அவர்களை அழைப்பு விடுத்தார்கள். முறையாக அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அது எங்களை போன்ற பறையரினத்தில் தமிழ் தேசியத்தில் பறையரின முன்னேற்றத்தில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு அவர் கலந்து கொள்ளாதது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் நிதமும் காலையில் எந்திரித்தால் எந்த பறையர் சிக்குவான், பட்டியலினத்தில் எந்த சாதி சிக்கும், அவனை மேடை போட்டு ஏளனமாக பேசுவோம், கேவலமாக பேசுவோம், மத துவேஷங்களை பேசுவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய திராவிட தீக்கா கூட்டங்களோடு இடதுசாரிகளோடு அதனை தட்டி கேட்காத வாயற்ற ஊமைகளோடு சேர்ந்து RSS எதிர்ப்பது சாதிய ஒழிப்பிற்கு முரணானது. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் தற்போது தமிழ்நாட்டிலே மூன்றாவது கட்சியாக மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் அறியும். அதனை கருத்தில் கொண்டு மீண்டும் இந்த திராவிடத்திற்குள் அவரை சூழ்ச்சி வலைக்குள் பின்னி ஒட்டுமொத்த அரசியலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு மூடும் விழாவை இவர்கள் செய்ய தொடங்கியுள்ளார் என்பதே என்னுடைய கருத்து. RSS Sangh Parivar போன்ற அமைப்புகளை நாம் கண்டிக்க வேண்டும். பஞ்சம திராவிடன், சூத்திர திராவிடன், அவன் கோடு போட்டான், இவன் ரோடு போட்டான். எதிர்க்க வேண்டியவர்கள் இரண்டு பேரையுமே தான்.
பன்னி விட்டை, அதில் என்ன முன் விட்டை வேறு பின் விட்டை வேறு? ஐயா கலைஞர், ஐயா MK Stalin சொல்லி மனவேதனைப்பட்டது போல் தினமும் இவர்கள் யாரை சாதியை பற்றி கேவலமாக பேச போறாங்களோ, இல்லை எந்த மதத்தை பற்றி கேவலமாக பேச போறாங்களோன்னு அவன் எந்திரிக்கிறான். அப்படிப்பட்டவர்களோடு இணைந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொள்ளாதது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். என்னடா நீ நாம் தமிழர்னு கேட்கிறீங்களா? கடவுள் சத்தியமா நான் வந்து நாம் தமிழர் கட்சி கிடையாது. அதை நான் உறுப்பினர் அட்டையும் கிடையாது, உறுப்பினர் அந்த கட்சியிலையும் சேரல. அவருடைய கொண்ட கொள்கை, கோட்பாடு பிடித்திருக்கிறது, அதனால் பயணிக்கிறேன். அவருக்காக நான் பரிந்து பேசுகிறேன். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் பஞ்சமி நில மீட்பு, பறையர்கள் பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகளுக்கான குறவர்களுக்கான உரிமை, பறையர்களுக்கான உரிமை, பள்ளர் சமூகத்திற்கான உரிமை, பறையருடைய பஞ்சம நில மீட்பு, இடஒதுக்கீடை பற்றி, குறிஞ்சாங்குளத்தை பற்றி, என் முன்னோர்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா, எங்களுடைய மன்னர்களை பற்றி எங்கள் சமூகத்தில் பிறந்தவர்கள் தலித்திய கூட்டத்தில் பேச மாட்டார்கள். பேசினாலும் ஏதோ நம்ம சாதிய தலைவர்களை புகழ பாடிட்டா அந்த கம்யூனிட்டி கோச்சுக்கு, அந்த சாதி கோவிச்சுக்கிறோமோ, இந்த சாதி கோவிச்சுக்கிறோமோ என்று முழுங்கி தன் இனத்தினுடைய முன்னோர்கள் உழைத்த முன்னோர்களை பெருமை பாராட்ட முடியாமல் முழுங்கி அரசியல் செய்பவர்கள் மத்தியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எந்த மேடையிலும், அது கொங்கு மண்டலமாக இருந்தாலும் தென் மாவட்டமாக இருந்தாலும் புதுச்சேரியாக இருந்தாலும் எந்த மாவட்டமாக எந்த இடத்திலுமே தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை பற்றி, என் தலைவர்களின் புகழ்களை பற்றி, அவர்கள் செய்த நன்மைகளை பற்றி பறைசாட்டி கொண்டிருக்கிறார். இன்று கள்ளர், மறவர், அகமுடையோர், கவுண்டர், பிள்ளை, தேவர், நாடார் போன்ற அனைத்து தமிழ் குடிகளும் இப்படி பறையர்களுடைய வரலாறு இருக்கிறதா, இப்படி நம் சமூகத்துக்கு உழைத்தார்களா, தமிழுக்கு இவ்வளவு தொன்றாட்டினார்களா என்று கேட்பதற்கு முக்கிய காரணம் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவர் மட்டுமே அதற்கு உரிமை.
அது மட்டுமல்லாது இன்றைய சூழலில் அனைத்து சாதி வெறி கொண்டு சாதிய வன்மத்தோடு திரிந்த எத்தனையோ நபர்களை தமிழ் தேசிய அரசியலின் மூலம் பறையர்களுடைய வரலாற்றை, பள்ளர் சமூகத்தினுடைய வரலாற்றை எடுத்து, குறவர் சமூகத்தினுடைய வரலாற்றை எடுத்துரைத்து ஒரு முற்போக்கான ஒரு சமத்துவத்தை நிலவி கொண்டிருக்கின்ற வேளையில் உங்களை உடைத்தெறிவதற்கு, உங்கள் அரசியலுக்கு ஒரு கல்லறை கட்டுவதற்கு சில கருங்காலி சூழ்ச்சிகளை ஏவி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் அவர்களே, நீங்கள் தனித்து நில்லுங்கள், தனியாகவே நில்லுங்கள். எங்களுடைய வாக்கு, என்னுடைய வாக்கு மட்டுமல்லாது என்னுடைய குடும்பத்தினுடைய வாக்கும் உங்களுக்கு தான். எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களுக்காக எங்கள் உயிரையும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், பலியாகிய விடாதீர்கள் என் இனமான என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே. அடுத்தபடியாக என் இனமான பறையர் பேரினமே, இடஒதுக்கீடு, பஞ்சமிநிலை மீட்பு, உன் வரலாற்று மீட்பு, உன் தலைவர்கள் மீட்பு என்று எந்த சித்தாந்தமும் இல்லாமல் ஏதோ தான் தோண்டித்தனமாக ரசிகர் பட்டாளங்களும் ரசிகர் மன்றத்தை வைத்துக் கொண்டவர்கள் போல் உன் பின்வரும் சந்ததிக்கு இன்னும் இழிநிலையையும் ஒரு சமூக முன்னேற்றம் இல்லாமல் வைத்து கொண்டு போவதுதான் உன்னுடைய இந்த பிறவினுடைய பிறவி பலனா? கட்டையா, மரமா, இல்லை மண்ணா? எந்த உணர்வு அற்றும் பொது சமூக அரசியல், பொது சமூக அரசியல் என்று அலைகின்றாயே, உயிரற்ற பொருள் கூட எதற்காவது உதவுகிறது. ஆனால் நீ எதற்கும் ஒரு உருப்படாத நிலையில்தான் இந்த வருங்கால சந்ததியை விட்டு சென்று கொண்டிருக்கிறார். அதனை சிந்தித்து கருத்தில் கொண்டு நம்ம வீட்டுக்கு என்ன நம்ம வீட்டுக்கு என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைகளுக்கு வருங்கால அவன் வந்து மானத்தோட எங்கனையும் வாழணும். ஒரு வீடு கேட்டு போனால் என்ன சாதின்னு கேட்டு ஒதுக்குறான். அதுக்கு என்ன நம்ம பணியாற்றணும், நம்ம சமூகத்துக்கு என்ன செயல் திட்டங்களை செய்யணும். சாதியை ஒழிக்க நீ இல்லை, கோடி பெரியாரு கோடி பேர் வந்தாலும் இங்கே முடியாது.
உன் சாதியினுடைய வரலாற்றை மீட்டெடுத்து உன் உரிமைகளை, இடஒதுக்கீடு, பஞ்சமி நில மீட்பு போன்றவைகளை கைப்பற்றுவதற்கான, உன் சந்ததி முன்னேற்றுவதற்கான செயல் திட்டத்தில் இறங்குங்கள். இந்த திராவிட ஆட்சியாளர்கள் பஞ்சமர்கள் என்றால் பறையர்கள் மட்டுமே. பிரிட்டிஷ் காலத்தில் எம்எல்சியாக இருந்தபோதே பஞ்சமி நிலம் என்பது பறையர்களுக்கு மட்டுமே. ஆனால் இன்னைக்கு பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய மற்ற தெலுங்கு பேசக்கூடிய, மாற்று மொழி பேசக்கூடிய அனைவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு இந்த பறையர் இனத்துக்கு செய்யக்கூடிய திராவிட துரோக அரசியலை புறக்கணியுங்கள். உங்களுக்கான ஒரு அரசியல் செயல் திட்டங்களை வகுத்து வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல பனை மரமாக திகழுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அம்பேத் சாம்புவராயர், வீர சாம்பவர் பேரவை.